قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ومن يتق الله يجعل له مخرجا. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களில் முஹர்ரம் தாண்டி இப்போது சஃபர் மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சஃபர் என்று சொன்னால் அரபு பகுதிகளிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டதால் சஃபர் மாதம் என்பது நல்ல காரியங்கள் செய்வதற்கு தகுந்ததல்ல என்கின்ற ஒரு கருத்து பரவிவிட்டது. ஷஅபான் என்று சொன்னாலே நீக்குதல் என்ற அர்த்தம் கொண்டது. எனவே நல்ல காரியங்களை அந்த மாதத்தில் செய்தால் அது நீங்கி போய்விடும். குறிப்பாய் திருமண பந்தங்கள் அந்த மாதங்களில் ஏற்படக்கூடாது என்ற செய்திகள் உண்டு. மாதங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சக்தி இருக்கிறது என்ற சிந்தனையோட்டத்தை தான் நாம் மூட நம்பிக்கை என்று குறிப்பிடுகிறோம். காலத்திற்கோ இன்ன பிற வஸ்துக்களுக்கோ தனிப்பட்ட முறையில் எந்த சக்தியும் கிடையாது. அந்த காலங்களை தன் கைக்குள் வைத்திருக்கின்ற அல்லாஹுதான் எல்லாவற்றையும் செய்கிறான் என்கின்ற எண்ணம் தேவை. வ ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா, நன்மையும் தீமையும் அவன் கைவசமே என்ற நம்பிக்கையை கொண்டிருக்கக்கூடிய நாம் காலத்தை திட்டுவது, இடங்களை திட்டுவது, என்ன பிற பொருட்கள் மீது நாம் நம்பிக்கை கொண்டு பேசுவது, இவைகளை நாம் மூட நம்பிக்கைகள் என்று நாம் பேசுவோம். அரபு மக்கள் காலையில் எழுந்து வருவார்கள். எழுந்து வந்தவுடனே வீட்டுக்கு முன்னால் ஏதாவது பறவைகள் இருந்தால் கல்லை தூக்கி சின்ன பொடிக்கல்லை வீசுவாங்க. அது வலதுபுறம் பறந்து போச்சுன்னு சொன்னால் நம்ம போகிற காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு அதை செய்வாங்க. இடதுபுறம் பறந்து போயிடுச்சுன்னு சொன்னால் போகிற காரியம் வெற்றி பெறாது என்று திரும்பி விடுவார்கள். இந்த பழக்கம் அவர்களுக்கு இருந்தது. இந்த நேரத்தில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா அதுவா வலா தீரத்த வலா ஹாமத்த. துர்க்குறி என்பது கிடையாது, பரவ ஜோசியம் என்பது கிடையாது, தொத்து நோய் என்பது கிடையாது என்று குறிப்பிட்டார். இன்றைக்கு இந்த சிந்தனையோட்டம் என்பது அதிகம். 13ஆம் நம்பர் ராசியான நம்பர், அந்த நம்பர் வேண்டும் என்று சண்டை போட்டு அதற்காக வேண்டிய அதிகம் அதிக முயற்சி எடுப்பது ஐரோப்பிய நாடுகள்.
ஒருவர் வேலைக்கு போகாமல் இருந்து விட்டார், அதனால் இத்தனை கோடிகள் நஷ்டம் என்று ஒரு நாடு கணக்கு காட்டுவதற்கு பின்னணியில் இந்த சில நாட்கள் வேலை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அதனால் அவங்க அன்னைக்கு வேலைக்கு வர்றதில்லை. அல்லது புறப்படுகிற போது ஏதாவது அவர்களை முன்னால் கடந்து போய்விட்டால் அவர்களுக்கு பணிக்கு வருவதில்லை, அதனால் இது போன்ற நஷ்டங்கள் ஏற்படுகிறது என்ற கணக்குகளை எல்லாம் நாம் கேட்போம். அது வளர்ந்த பகுதியாக இருந்தாலும் சாதாரணமான நாடுகளாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையிலே மூடத்தன்மை அறிவியலுக்கு புறம்பாக இருப்பதை பார்க்கிறோம். உலகத்தில் முதலாவதாக மூட நம்பிக்கைகளை ஒழித்து அறிவுவயப்பட்ட ஒரு சமூகமாக மாற்றி அமைத்ததற்கு இஸ்லாத்தில் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் எப்போதும் அதில் கவனத்தில் வைத்திருப்பார்கள். ஒரு மரண சம்பவம், அதற்கு இப்ராஹிம் பெருமானாருடைய மகன் மூத்தாயிட்டார். அடக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு சூரிய கிரகணம் பிடித்து விட்டது. அப்போ மக்கள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு சொன்னாக்கா, ரசூலுல்லாஹ்வுடைய மகன் மூத்தாயிட்டார், அதனால சூரியனுக்கு துக்கம் தாங்கவில்லை, அதுவே கிரகணம் பிடித்து விட்டது, இருண்டு விட்டது என்று பேசிக்கொண்டார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியனோ சந்திரனோ அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. எந்த தனி மனிதனின் மரணத்திற்காகலாம் இப்படி சூரியன் கிரகணம் ஏற்படுவதில்லை, இதோடு இணைத்து பேச வேண்டாம் என்று சொன்னார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அங்கே தகுந்ததை போல தகுந்தாற் போல நடக்கிறது, எல்லோருக்கும் துக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த துக்கத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரியாக நீங்கள் எண்ணக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார். ஷாபான் மாதத்தில் பெரும்பாலும் நிக்காஹை செய்கின்ற பழக்கம் அரபிகளிடத்தில் இருக்கவில்லை. காரணம், ஷாபானில் ஒரு தொத்து நோய் அரபு நாட்டில் பரவுச்சு, அதனால் அது ஒரு நல்ல மாதம் இல்லை என்கின்ற செய்தியை அவர்கள் கையில் வைத்திருந்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹுவிற்கு இந்த ஷாபானிலே திருமணம் செய்ததாக, சஃபர் மாதத்தில் திருமணம் செய்ததாகவும், ஷாபான் மாதத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹுவை திருமணம் செய்ததாகவும் ஹதீஸ்களிலே வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், என் திருமணம் என்பது ஷாபானிலே நடந்தது. ஷாபானிலே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு போனார்கள். ஷாபானிலே திருமணம் செய்யக்கூடாது என்கின்ற அந்த மக்களுக்கு மத்தியிலே பேச்சுவார்த்தை இருந்தபோதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதத்திலே திருமணம் செய்து வழிகாட்டுகிறார்கள்.
ஆக மூட நம்பிக்கைகளினுடைய ஒரு பகுதி என்று வந்துவிட்டால் இந்த சஃபர் மாதத்திற்கு ஒரு பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. சஃபர் என்று சொன்னாலே இஸ்லாமிய குடும்பங்களிலே, இஸ்லாமிய வழக்கில் அது ஒரு தள்ளி வைக்கப்பட வேண்டிய ஒரு மாதம் என்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பெரிய உதவி, இப்போது சற்று மாற்றம். பல இடங்களிலே இந்த மாதத்திலே திருமணங்களை நடத்தி கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிற போது ஒரு சிறந்தது ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அல்லாஹுவின் மீதுள்ள நம்பிக்கைகளை அதிகப்படுத்துகின்ற காரியங்கள் தான் நம்முடைய ஈமானை மென்மேலும் பலப்படுத்தும். எதுவெல்லாம் நம்பிக்கை குறைவை, இறை அச்சத்தினுடைய பாதிப்பை, அல்லாஹுவின் மீது உள்ள தவக்கலில் ஒரு தாக்குதலை தொடுக்குமோ அதுபோன்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நாம் விலக வேண்டும். எந்த காரியங்களாக இருந்தாலும் அது ஷரியத்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறதா என்ற பார்வை நமக்கு இருக்கலாமே ஒழிய, இதில் நல்லது இருக்கிறது கெட்டது இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நாம் பார்ப்பது முதல்ல தவறு. வீடு கட்டுவதில் இருந்து தொடங்குகிறது பல்வேறு மூட நம்பிக்கைகளுக்கான ஒரு தொகுப்பு. பேர் வைப்பதில் நியூமாலஜி என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு கணித அமைப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது. எதை செய்தாலும் எப்படி செய்ய வேண்டும், எந்த கலர் போட்டால் நல்லது, இந்த சிந்தனை வந்திருக்குது. தமிழகத்தில் மிக முக்கியமான ஒருவர் மஞ்சள் சட்டையை போட்டார். அன்னிலிருந்து தொடங்கியது. சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலர் இருக்கும் போல் அந்த கலர் போடணும். மோதிரம் என்று போடுவது ஒன்று இருக்கிறது, அது கல், இந்த கலர் கல் வைக்கணும், இந்த கல் கலர், இந்த கல்லை போட வேண்டும், இந்த கலரில் போடணும். அதற்கு கல்லுக்கான ஒரு கணக்கு இருக்கிறது. எல்லாரும் எல்லா கல்லையும் போடக்கூடாது. அவங்க பேரை கேட்டு இதை கேட்டு அதை பார்த்துட்டு இந்த கல்லை போட்டுக்கோங்க என்று இந்த ராசி பலன் பார்ப்பது, ஜோசியம் சார்ந்த விஷயங்கள், ஜோசியத்தினுடைய அடிப்படைகளை நாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவன் ஜோசியக்காரன்ட்ட போய் கையை காட்டி நின்றானோ அவருடைய 40 வக்து தொழுகை ஏற்கப்படாது என்றார்கள். மன்னத்தா குஹான், யார் ஜோசியக்காரனிடத்தில் போகிறான், ஏன் நல்லது தானே சொல்றான்? இல்லை, எதிர்காலத்தை சொல்பவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த மனிதனுக்கு என் எதிர்காலம் தெரியும் என்று நாம் சொல்லுகின்ற போது அங்கே ஒரு பெரியதொரு பாவச் செயல் அங்கே நடந்து விடுகிறது. இப்படி இது போன்றதொரு விஷயங்களில் இருந்து நம் மனதை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இவைகளில் எதிலும் உண்மை இல்லை. அல்லாஹுவின் நாட்டம் நடக்கிறது, அவன் மீது நாம் தவக்குல் வைப்போம். மம்மை எத்தக்கில்லா, யார் அல்லாஹுவை மீது அஞ்சுகின்றாரோ, எஜ அல்லஹு மஹரஜா, அல்லாஹ் எல்லா வழியிலும் அவருக்கு திறந்து விடுறான். எர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் அறியாத புறங்களிலிருந்து அவருக்கு ரிசுக்கை தருகிறான். நமக்கு தேவை அல்லாஹுவின் மீது தவக்குல் வைப்பது. அந்த தவக்குலை அதிகப்படுத்தி இது போன்ற நம்பிக்கைகளில் இருந்து நாம் மீண்டு வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹ்.